ஹலோ மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Madurai யில் பிரிண்டிங் மற்றும் பிரிண்டிங் தொழில் மூலமாக விளம்பர மார்க்கெட்டிங் துறையில் உழைத்து கொண்டிருக்கும் இரண்டு நண்பர்கள் எப்படி செய்கிறாங்க அவங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இவங்க Madurai யில் வில்லாபுரத்தில் ஹை ஸ்கூல் ஸ்டாப்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே தான் வந்து பிரிண்டிங் அந்த ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்காங்க. ஸோ இவங்க இந்த துறையில் வந்து எப்படி வேலை பார்க்குறாங்க, என்னென்னலாம் இவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அண்ணே அண்ணே வணக்கம்ண்ணே.
ஆ, நம்ம கடை பற்றி சொல்லுங்கள், என்னென்ன பிரிண்ட் பண்ணுறீங்க நீங்கள்?
அண்ணே அண்ணே என் பேர் கோபிண்ணே, Madurai வில்லாபுரத்துலேருந்து பேசுகிறேண்ணே.
ம்.
திருப்பதி மார்க்கெட்டிங் ஒரு கம்பெனி வச்சுருக்கேன், விளம்பர கம்பெனி வச்சுருக்கேனே.
சரி.
நம்ம வந்து பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட எல்லா வேலையும் பார்க்குறோம்.
ஆ.
அதாவது பை போடுறோம் சார், அதாவது துணி பை, கோயிலுக்கு தேவையான பை போடுறோம், கல்யாணத்துக்கு தேவையான பை போடுறோம், விளம்பர துணி பை போடுறோம். எல்லா துணி பையும் நாங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவோம் சார். பிரிண்டிங் போட்டு தச்சு மண்டலம் அனுப்பிடுவோம் உங்களுக்கு. உள்ளூரும் பார்க்குறோம், வெளியூர் வேலையும் பார்க்குறோம் சார்.
ம். அதான் பைனா உங்களுக்கு இந்த பிடி பை.
பையில் எல்லாம் ஆமாம் சார், பிடி பை, கட்டை பை, எல்லா பையும் போடுறோம்.
ம்.
சைக்கிள் பை கூட போட்டு தருவோம், சைக்கிள் பை போட்டு தருவோம். அப்புறம் துண்டுல பிரிண்ட் போடுறது, டிஷர்ட்டில் பிரிண்ட் போடுறது, எல்லா பிரிண்டிங் வேலையும் நாங்கள் பார்க்குறோம் சார்.
ஓ, டிஷர்ட்டில் கூட பிரிண்ட் போட்டு தருவீங்க.
டிஷர்ட்லேயும் பிரிண்டிங் போடுறோம் சார். துண்டு கொடுத்தா கூட துண்டில் கூட பிரிண்ட் போட்டு கொடுப்போம்.
ம்.
மஞ்சள் துண்டு கோயில் கொடுத்து போடுவாங்க சார், மஞ்சள் துண்டு, அந்த துண்டு எல்லாமே பிரிண்ட் பண்ணி கொடுப்போம் சார்.
சரி.
அது போக நாங்கள் வால் போஸ்டரும் பிரிண்ட் பண்ணி தரோம் சார்.
அப்படியா?
விளம்பர வால் போஸ்டர் எல்லாமே நாங்கள் பண்ணி தரோம். வால் போஸ்டர் பிரிண்டிங் பண்ணி நாங்களே Madurai ஃபுல்லாக ஒட்டி கொடுத்துருவோம். வெளியூர்லேயும் ஒட்டி தரோம் சார். நாங்கள் ஒரு 200 கிலோமீட்டர் வரைக்கும் நாங்கள் ஒட்டி தரோம் போஸ்டர் ரெடி பண்ணி.
ஓஹோ. இப்போ என்ன மாதிரி சைஸில் வந்து பண்ணுவீங்க பிரிண்ட்டு?
இந்தாங்க சார். இது வந்து இது பிடி பை சார்.
ஓகே.
இது அப்படியே நீங்கள் மேட்ரை மட்டும் அனுப்புனா போதும், நாங்கள் டிசைன் போட்டு நாங்களே பை போட்டு பிரிண்டிங் பண்ணி தச்சு உங்களுக்கு வெளியூரில் பண்டல் அனுப்பிடுவோம் சார்.
சரி. இப்போ வந்து ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம்.
அப்புறம் ஆமாம், ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணிங்க. எனக்கு ஃபோன் பண்ணால் போதும், வாட்ஸ்அப் டிசைன் பண்ண. இது வந்து அது இது பிடி பை, இது கட்டை பை. ஆமாம்,
நீங்கள் கட்டை போய் அதை அந்த கட்டையெல்லாம் போட்டு கரெக்டாக போடுங்க.
கட்டையெல்லாம் போட்டு தச்சு நாங்களே கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓகே, சரி.
இது ஒன்று பண்ணுறோம். வால் போஸ்டர் சாம்பிள்.
போஸ்டர் காட்டுங்க.
சார். இது வால் போஸ்டர் சார்.
ம்.
இது multi colour wall poster.
Okay.
Multi கலரும் பண்ணுவோம், லெட்டர் பிரிண்டும் பண்ணுவோம்.
இப்போ இது பார்த்தா ஆஃப்செட் இல்லையா? ஆஃப்செட் ஆஃப்செட்டாக பண்ணுறீங்க.
ஆமாம், இது ஆப்செட்டு. இதில் ஆப்செட் லெட்டர் பிரிண்டும் பண்ணுறோம்.
ஓகே, சரி.
இதில் இது சிங்கிள் பெட்டு, அப்புறம் 6 பெட்டு 9 பெட்டு வரைக்கும் நாங்கள் ஒட்டி தரோம் சார்.
ம்.
இது கோயில் ஃபங்க்ஷனு, விழா, கல்யாண ஃபங்க்ஷனு, காது குத்து, நல்லது கெட்டது எல்லா ஃபங்க்ஷனும் Madurai யிலேருந்து ஒரு 200 கிலோமீட்டர் நாங்கள் வெளியே போய் ஒட்டி கொடுத்து அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி விட்ருவோம் பார்ட்டிக்கு.
ம். அப்படியா? இப்போ வந்து இப்போ மேட்ரு உங்களுக்கு அனுப்புனா போதும்.
ஆமாம் சார். மேட்ரு அனுப்புனா போதும், நாங்கள் போஸ்ட்டு பிரிண்டிங் பண்ணி
இல்லை, முதல்ல டிசைன் காட்டுவீங்களா நீங்கள்?
டிசைன் பார்ட்டிக்காரர் எங்களுக்கு அனுப்ப சொல்லுவோம்.
ம், சரி.
இல்லைன்னா அவர் என்ன டிசைன் பண்ண எழுதி விட்டால் அந்த டிசைன் போட்டு அவர் ஓகே பண்ணி அவர் ப்ரூஃப் ஓகே பண்ணிட்டேன்னா நாங்கள் போஸ்ட் அடிச்சிடுவோம் அப்படியே.
ஓகே. அப்போ நீங்கள் வந்து ஒரு ப்ரூஃப் அனுப்புவீங்க.
ஆமாம், நாங்கள் ஒரு ப்ரூஃப் அனுப்புவோம். பார்ட்டிக்காரர் ஓகே பண்ண அந்த ப்ரூஃபை
பார்ட்டி ஓகே பண்ணால் நீங்கள் பிரிண்ட் பண்ணுவீங்க.
நாங்கள் பிரிண்டிங் பண்ணி அங்கே அவங்க ஊரில் போய் ஒட்டி கொடுத்து வாட்ஸ்அப்பில் அவங்க பண்ணிடுவோம்.
இப்போ வந்து இப்போ பிரிண்ட்டு மட்டும் பண்ணுறீங்களா, இல்லை ஒட்டியும் கொடுத்துருவீங்களா?
ஒட்டி பிரிண்ட் பண்ணி ஒட்டி கொடுத்தோம் எங்கள் வேலை சார்.
சரி, ஓகே.
பிரிண்ட் பண்ணி ஒட்டியே கொடுத்துருவோம் நம்ம.
இப்போ ஒட்டி கொடுக்குறது தனி சார்ஜ் இல்லையா?
ஆமாம், போஸ்ட் பிரிண்டிங் தனி சார்ஜ், ஒட்டி கொடுத்து தனி சார்ஜ்.
சரி, ஓகே. சரி, இப்போ வந்து சார்ஜெல்லாம் எப்படி? இப்போ இந்த போஸ்டர் வந்து சைஸ் என்ன?
சார். இந்த போஸ்ட் வந்து 3க்கு 2 சார், சிங்கிள் பிட்டு.
3க்கு சரி.
இது 100 போஸ்ட்டு பிரிண்டிங் பண்ணால் 1800 ரூவா சார்.
1800 ரூவா வரும்.
ஆமாம் ஆமாம்.
சரி.
பிரிண்டிங் கூலி ஒரு 700 ரூவா, மொத்தம் 2500. 100 போஸ்ட்டு கொடுத்தா 2500 கொடுத்தா போதும். பிரிண்ட் பண்ணி அவங்க சொன்ன ஏரியா ஒட்டி கொடுத்துருவோம்.
ஒட்டியும்
ஒரு 100 போஸ்டர். ஆமாம் சார், 100 போஸ்டர் தான்.
100 போஸ்டர் ஒட்டி கொடுத்துருவீங்க.
100 போஸ்ட்டுக்கு 2500 ரூவா.
2500 ரூவா ஒட்டியும்.
பிரிண்டிங் சார்ஜ் ப்ளஸ் ஒட்டி கொடுக்க சார்ஜ் இது.
சரி, இப்போ எனக்கு ஒட்டி வேணாம், எனக்கு அனுப்பி விட்டால் போதும்.
அப்புறம் அனுப்பி விட்டு விட்ருவாங்க. நீங்கள் 1000 போஸ்ட்டா 18,000 எங்கள் அக்கௌண்ட்டில் போட்டால் போதும், நாங்கள் உங்கள் ஊருக்கு அனுப்பி விட்ருவோம் பிரிண்டிங் பண்ணி.
எவ்வளோ?
18,000 1000 போஸ்ட்டுக்கு.
1000 போஸ்ட்டுக்கு 18,000.
ஆமாம், 18,000.
சரி சரி, ஓகே. இப்போ 100 போஸ்ட்னா எவ்வளோ வரும்? 1800 ரூவா.
1800 அப்படியே டிவைட் பண்ணிக்க
ஓகே, 1800 ரூவா அனுப்புனா ஒரு 100 போஸ்ட் அனுப்பி விட்ருவீங்க.
அனுப்பி விட்ருவோம். ஆமாம் சார்.
இப்போ மினிமம் வந்து எத்தனை போஸ்ட் அடிக்க முடியும்?
வெளியூர்னா மினிமம் 500 போஸ்ட் தான் சார்.
ம்.
லோக்கலில் 100 போஸ்ட் சொல்கிறேன். வெளியூர்னா மினிமம் 500 போஸ்ட்டு, மினிமம் 500 போஸ்ட் தான் கொடுக்கணும்.
வெளியூர்னா 500 போஸ்ட். இப்போ மதுரைக்குள்ளேயே அப்படின்னா 100 போஸ்ட் கூட பிரிண்ட் பண்ண.
மதுரைக்குள்ளே நீங்கள் சிட்டிக்குள்ளே மட்டும் ஒரு 10 7-8 கிலோமீட்டர் 100 போஸ்ட் சார். சிட்டிக்கு தாண்டி போனால் 250 போஸ்ட் கேட்போம்.
சரி சரி. அதாவது வந்து இந்த multi colour print.
Multi colour print. ஆமாம், மல்டி கலர் பிரிண்ட் தான்.
வெரைட்டிஸ் பூரா எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளோட இங்கு எல்லாமே தரமாக பண்ணி கொடுப்போம். இது வந்து பிடிப்பை. இதில் நம்ம ஒரு கலர் போட்டு கொடுப்போம், ரெண்டு கலர் போட்டு கொடுப்போம். இது வந்து இது காமிச்சது ஒரு கலரு, இது வந்து ரெண்டு கலரு. இதில் பிடி வச்சு எல்லாமே நீட்டாக பண்ணி கொடுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா கட்டைப்பை. கட்டைப்பை இது வந்து கட்டைப்பை. இப்போ இது கட்டைப்பை. இது நாங்கள் எல்லாம் A to Z எல்லாம் பண்ணி கொடுப்போம். நல்லா ஃபினிஷிங் பண்ணி உங்களுக்கு எல்லாம் அந்த தச்சு கிச்சு எல்லாம் ஃபினிஷிங் பண்ணி தச்சு கொடுப்போம். இது நம்ம இது ஃபினிஷிங்கான பை. இது வந்து ஃபினிஷிங்கான பை. இது வந்து இந்த குச்சி கிச்சி போட்டு நீட்டாக பண்ணி கொடுப்போம். சைடில் அந்த பாலம் வந்து என்ன கலர் வேணால் போட்டு கொடுப்போம். இந்த பக்கம் பாலம் என்ன கலர் வேணால் போட்டு கொடுப்போம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது கோயில் சம்மந்தப்பட்ட பை. கோயில் சம்மந்தப்பட்ட அனைத்துமே இந்த பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொடுப்போம். நம்ம அனைத்து எந்த கோயிலாக இருந்தாலும் எந்த ஊரில் இருந்தாலும் நம்ம கோயில் போய் நல்லா நல்லா பண்ணி கொடுப்போம். இது ஒரு கலரும் போட்டு கொடுப்போம், ரெண்டு கலரும் போட்டு கொடுப்போம். ஆப்செட்லையும் பிரிண்ட் பண்ணி கொடுப்போம். இந்த மாதிரி இது வந்து ஆப்செட்லையும் பிரிண்ட் பண்ணி கொடுப்போம். இது நல்லா உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லா இருக்கும், பார்க்க லுக்காக இருக்கும். இது நல்லா தான் இருக்கும். அப்புறம் துணி சம்மந்தப்பட்ட அனைத்துமே எல்லாம் பண்ணி கொடுப்போம். துணியில் வந்து நகைக்கடை பை, பஜார் பை எல்லாமே அனைத்துமே A to Z எல்லாமே பண்ணி கொடுப்போம்.
சரிண்ணே, இப்போ ஒரு கட்டை பை காட்டுனீங்க, அதை காட்டுங்க பார்ப்போம். அது வந்து என்ன ப்ரைஸ் வரும்ண்ணே, என்ன விலை வரும் சொல்லுங்க.
அதாவது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதில் வந்து மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 பை, 100 பையும் பண்ணி கொடுப்போம்.
மினிமம் வந்து 300 ரூபாய் இருக்கும்.
மினிமம் 300 பை. 300 பை இப்போ பண்ணால் தான் ஓரளவுக்கு நார்மலாக அதை வந்து பண்ண முடியும். லேபர் எல்லாமே அதில் கணக்கு பண்ணி எல்லாம் பண்ண முடியும். ஒரு 100 பை போட்டோம்னா ரேட்டு வந்து கூடுதலாக தான் வரும். இப்போ இது வந்து இந்த கட்டை பை பார்த்தீங்கன்னா ஒரு 300 பை போட்டோம்னா ஒரு 25 26 ரூபா அந்த மாதிரி வரும். ஒரு பையோட விலை ஃபினிஷிங் பண்ணி எல்லாம் கொடுத்தது ஒரு பையோட விலை வந்து 25 26 ரூபாய்க்குள்ள வரும்.
ஒரு பை வந்து
துணி ரகத்தை பொறுத்து இருக்குது. இதில் திக்கு இருக்குது, லேஸ் இருக்குது, நார்மலும் இருக்குது, மீடியமும் இருக்குது. வெரைட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வரும். அந்த மாதிரி மாதிரி.
இப்போ வந்து இன்னும் திக்காக வந்து போடணும்னா ஒரு 30 ரூபா 40 ரூபா அந்த ரேஞ்சுக்கு.
ஆமாம், இது ஒரு அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். நல்லா திக்காக பொண்ணு இது காமிச்சீங்கன்னா இப்போ இது வந்து இப்போ அது இந்த ரேஞ்சுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது 30 ரூபாய்க்கிட்ட வரும். இது சைஸ் கூட, இது சைஸ் அகலம் கூட, ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பை கொஞ்சம் உயரமாக வரும். இது மீடியம் வரும். கிட்டத்தட்ட ஒரு 10-12 வகையான ரகங்கள் இருக்குது. துணியிலையும் அப்படி இருக்குது, சைஸும் அந்த மாதிரி இருக்குது.
பட்ஜெட்டில் கோயிலுக்கு வந்து வைக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து என்ன பட்ஜெட் வரும்ண்ணே?
இப்போ மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு 500 ரூபாய், மினிமம் 500 ரூபாய்.
ம்
ஒரு மினிமமாக பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ரேட்டு போட்டோம்னா ஒரு 8 ரூபா 9 ரூபாய்க்குள்ள வரும் ஒரு பையோட ரேட்டு.
ம். பையோட வந்து 8-9 ரூபா.
ஆமாம், 8 9 ரூபாய்க்குள்ள வரும். இது வந்து நார்மல் பை, இது வந்து நார்மலாக போடுறது, நம்ம வந்து ஹேண்ட் பிரிண்டிங் போட்டு இது நார்மலாக போடுறது. இந்த மாதிரி சப்போஸ் இப்போ ஆஃப்செட்டில் எப்படி கேட்குறாங்க அப்படின்னா அந்த ஒரு பை வந்து பார்த்தீங்கன்னா 15 ரூபா வந்துடும்.
இவ்வளோ தான் வித்தியாசமா?
இவ்வளோ தான் வித்தியாசம் வரும், 15 ரூபா வந்துடும்.
அது 9 ரூபா, இது வந்து 15 ரூபா. ம். ஓகே.
எங்களுக்கு பிரிண்டிங்கில் வந்து கொஞ்சம் காசு வந்து இதாகும். இது வந்து ஆஃப்செட் 4 கலர் பிரிண்டுனால கொஞ்சம் கூடுதலாக வரும்.
ம்.
இதில் இது ஒரு கலர் 2 கலர் போடலாம். இதில் வந்து ஆஃப்செட் போட்டால் 4 கலர் போட்டு பண்ணுறது இது வந்து.
சரி, மொத்தத்தில் வந்து இப்போ துணியோட தரத்தையும் வச்சு கூட ரேட் வந்து மாறும்.
ஆமாம், துணி ஒவ்வொரு துணிக்கும் ஒரு ரகம் இருக்குது. இப்போ இதில் இந்த துணியிலே வந்து பார்த்தீங்கன்னா அதான் 10 ரகம் இருக்குது. என்னென்ன நம்ம லோ பட்ஜெட்லேயும் பண்ணலாம். அது வந்து நம்ம வெரைட்டிஸ் காமிப்போம். நாங்கள் நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட வந்து நீங்கள் வெரைட்டிஸ் பார்த்துக்கோங்களா அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ம்.
சப்போஸ் இப்போ நம்ம காமிக்கிற மெட்டீரியல் இதான் வேணும்னு சொன்னாங்கன்னா இதே மாதிரி பண்ணி கொடுத்துருவோம்.
சரி.
சன்பேக் சீட்டுன்னு இது வந்து 1க்கு 1 sunbag sheet.
என்னது என்னது சன்பேக் ஷீட்னா என்னது?
Sunbag sheet printing பண்ணி நம்ம இபி லேம்பில் மாட்டுவோம்ல, மேலே இபி லேம்பில் போஸ்ட் நம்ம கார்பரேஷன் போட்டு நம்ம மாட்டுவோம்.
ஓ, இந்த போஸ்ட்டில் வந்து மாட்டுறது.
இது மக்கள் பார்ப்பாங்க.
சரி,
இப்போ வந்து இது வந்து சைஸ் வந்து 1க்கு 1.5.
ஓகே.
இது வந்து பிரிண்டிங் பண்ணி நம்மளே கட்டி கொடுத்துருவோம்.
ஓ, நீங்களே கட்டி கொடுத்துருவீங்க.
ஆமாம், இது பிரிண்டிங் பண்ணுறதுக்கு 20 ரூபா சார், கட்டுறதுக்கு 13 ரூபா சார்.
ம்.
மொத்தம் 33 ரூபா இது.
33 ரூபா ஒன்று வந்து கட்டுறதுக்கு 13 ரூபா.
ஆமாம், ஒரு ஆமாம் மினிமம் வந்து 300 குவான்டிட்டி கொடுக்கணும் ஆர்டர். லோக்கல் மதுரைக்கு.
ம்.
வெளியூர்னா 1000 குவான்டிட்டி.
சரி சரி சரி.
வெளியூர் ரேட்டு மாறும், அதே மாதிரி ரேட்டு மாறும்.
இப்போ வந்து மினிமம் எத்தனை மதுரைக்கு?
மதுரைக்கா? Madurai minimum 300 quantity.
300 quantity. அப்போ 300னா எவ்வளோ வருது?
ஆமாம், 300 500 1000 கொடுக்கும். ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம்,
33 ரூபான்னா 3300 ரூபா. 3300 ரூபா கொடுத்தா நீங்கள் வந்து 300 இடத்துல நீங்கள் போய் மாட்டி கொடுத்துருவீங்க.
காட்டிக்கிட்டு ஆமாம், சிட்டிக்குள்ளே மட்டும்தான். சிட்டிக்குள்ளே சிட்டி லிமிட் தான்.
சரி.
ம், இது ஒரு சைஸா?
ம்.
இது ஒரு சன்பேக் சீட் சார்.
ஓகே.
இது வந்து 1க்கு 1.
இது ஓகே.
இது பிரிண்டிங் பண்ண 17 ரூபா, கட்டுறதுக்கு 10 ரூபா, 27 ரூபா.
ஓஹோ. ஓகே.
ம், இது ஒன்று ஒரு சைஸ். இது வந்து 2க்கு 1.5 சார்.
ம்
இது பிரிண்டிங் பண்ணுறதுக்கு வந்து 45 ரூபா சார், கட்டுறதுக்கு 16 ரூபா சார்.
ம். ஓகே
இது 2க்கு 2.
ஓகே
இது பிரிண்டிங் பண்ணுறதுக்கு 50 ரூபா, கட்டுறதுக்கு 17 ரூபா. ஓகே.
ஓகே. ஸோ எதுவாக இருந்தாலும் மினிமம் 300.
அடுத்து ஆ இது ஆமாம், அது ஒவ்வொரு சைஸ் பொறுத்து வரும். இது நோட்டீஸ் சார். அடுத்து சார் நம்ம அந்த டூர் நோட்டீஸ் நம்ம தான் ஒட்டிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
டூர் நோட்டீஸ்.
ஓ, இந்த மாதிரி நோட்டீஸு. ம் ம்
ஆமாம், இது டூர் நோட்டீஸு. இதில் வந்து லேம்பில் ஓட்டோம்னா 500 நோட்டீஸ் கொடுக்கணும்.
ம்.
ஒரு நோட்டீஸுக்கு ஓட்டுறதுக்கு 3 ரூபா.
ஓகே.
ஆமாம், இது பிரிண்டிங் 1000 நோட்டீஸ் 1500 வரும்.
இருங்க இருங்க, வேகமாக சொல்கிறீங்க, ஒன்றும் புரியல.
ஆ சார், இது வந்து பிரிண்டிங் பண்ணோம்னா 1000 நோட்டீஸுக்கு வந்து 1300 ரூபா.
எவ்வளோ அது? ஓ, பிரிண்டிங் பண்ணணும்னா 1000 நோட்டீஸ்க்கு 1300.
300 ரூபா. ஆமாம், நாங்கள் ஒட்டுறதுக்கு ஒரு நோட்டீஸுக்கு வந்து 3 ரூபா கூலி.
சரி. 3 ரூபா.
500 நோட்டீஸ் ஓட்ட 1500 ரூபா எங்களுக்கு கூலி. மினிமம் 500 நோட்டீஸ் ஒட்டுவோம்.
ம்.
லேம்பில் ஓட்டுறது, இது லேம்பில் ஓட்டுறது.
இப்போ மினிமம் 1000, 1500 ரூபா.
ஆமாம், ஒட்டு கூலி வந்து 500 நோட்டீஸுக்கு 1500 ரூபா கூலி.
1000 பீஸ்.
ஒட்டு கூலி வந்து 500 நோட்டீஸுக்கு ஒரு நோட்டீஸுக்கு 3 ரூபா ஒட்டுறதுக்கு.
ம்.
500 நோட்ஸ் ஒரு நாளைக்கு ஒட்டுவோம்.
ஓ, ஒட்டுறதுக்கு மட்டுமே 1500 ரூவா.
ஆமாம், அறுபது மட்டும் 1500 ரூவா.
சரி, பிரிண்டிங்க்கு
பிரிண்டிங் 1300 ரூவா. ஆமாம் ஆமாம் ஆமாம், வந்துடும் சார்.
1300, ஒரு 2700 ரூவா வந்துடுது.
இது வந்து நோட்டீஸு. அதே மாதிரி நோட்டீஸ் கொடுப்போம் டோர் டோராக.
ம்.
அது வந்து 1000 நோட்டீஸுக்கு வந்து 900 ரூவா வாங்குகிறோம்.
டோர் டோராக கொடுக்குறதுக்கு 900 ரூவா.
கொடுக்குறது 1000 நோட்டீஸுக்கு 900 ரூவா வாங்குகிறோம்.
இப்போ 1300 900.
ஆமாம் ஆமாம், அது கொடுக்க சொல்கிறேன், நான் சொல்கிறேன். 1000 நோட்டீஸ் கொடுக்கணுன்னா 900 ரூவா.
அதை சாரி.
வீடு வீடு வச்சு 2 பேர் வச்சு கொடுத்துருவேன். ஆள் வச்சு பொம்பளை ஆம்பளை வச்சு கொடுத்துருவேன்.
ம்.
1000 நோட்டீஸ் கொடுக்க 900 ரூவா சார். சிட்டிக்குள்ளே மட்டும் தான் சொல்கிறது, அவுட்டுனா ரேட்டு மாறும்.
அதான் 1900, 2000, 2200 ரூவா வந்துடுது 1000 பீஸு.
ஆமாம் ஆமாம், 1000 நோட்டீஸுக்கு குவான்டிட்டி கூட கொஞ்சம் ரேட்டு குறையும் சார்.
ஓ. ம். ஓகே.
இது ஒன்றா. அது மாதிரி இந்த நோட்டீஸ் வந்து பேப்பரில் வச்சு கொடுப்போம். நம்ம பேப்பரில் வச்சு கொடுப்போம். Dinamalar, Dinathanthi, Dinakaran, Indian Express, Hindu.
ஓ, பேப்பர்லேயே வச்சு கொடுப்பீங்க.
ஆமாம்,
பேப்பரில் வச்சு கொடுக்குறதுக்கு என்ன காசு?
1000 நோட்டீஸ் 400 ரூவா.
400 ரூவா.
ஆமாம், நீங்கள் எந்த ஏரியா அந்த ஏரியா பேப்பரில் வச்சு கொடுப்போம். Dinamalar, Dinakaran, the Hindu, Indian Express எல்லா பேப்பரில் வச்சு கொடுப்போம்.
சரி. ம்.
அதுவும் பண்ணுறோம். நோட்டீஸ் பேப்பரில் வச்சு கொடுப்போம்.
ம்.
இப்போ சின்ன போஸ்ட் சார். இது லெட்டர் பிரிண்ட் போஸ்ட்டு, ரெண்டுக்கு ஒன்று லெட்டர் பிரிண்ட் போஸ்ட் இது.
சரி. ம்.
இது மினிமம் 1000 போஸ்ட் அடிக்கணும்.
சரி.
1000 போஸ்ட் அடிக்க இது வந்து 4000 ரூபா கூலி. இது பிரிண்டிங் சார்ஜு.
ம்.
எங்கள் ஒட்டு கூலி வந்து 1000 போஸ்ட்டுக்கு 5000 ரூபா கூலி, 9000 ரூபா மொத்தம்.
9000 ஆகும்.
ஆமாம், இந்த இதுக்கு.
சரி.
அப்புறம் அது அடகு கடை போஸ்ட் காட்டுறேன்.
நீங்கள் ஒட்டியும் கொடுத்துருவீங்க?
ஒட்டியும் கொடுத்துருவோம். நம்ம எல்லாமே A to Z தான் வேலை, நம்ம வேலை.
ம்.
இது வந்து அடகு கடை போஸ்ட்டு.
ஓஹோ, ஓகே.
ஆமாம், இது 1000 போஸ்ட் அடிக்கணும். 1000 போஸ்ட் அடிக்க மினிமம் 5000 ரூபா. 1000 போஸ்ட் அடிக்க இது 3 கிலோ சைஸ் சார்.
என்ன சைஸ்? என்ன சைஸ் இது? அப்படியா? ஓகே.
இது மினிமம் 1000 போஸ்ட் அடிப்பாங்க.
ம்.
1000 போஸ்ட் அடிக்க 4000 ரூபா. எங்களுக்கு ஒட்டு கூலி 5000 ரூபா. 1000 போஸ்ட்டுக்கு ஒரு போஸ்ட்டுக்கு 5 ரூபா மாதிரி, மொத்தம் 9500. ஆனால் 1000 போஸ்ட் மினிமம்.
சரி, நம்ம என்ன ஏரியா சொல்கிறோமோ அங்கே ஒட்டி.
ஆமாம், மதுரை லோக்கலுக்கு ஒட்டுறதுக்கு 5 ரூபா சார்.
ம்.
மதுரை அவுட்ருன்னா 6.50, வெளியூர்னா இப்போ இங்கேருந்து ராஜபாளையம்னா 10 ரூபா வந்துடும்.
வெளியூர்னா 10 ரூபா இது.
ஆமாம், 100 கிலோமீட்டருக்குள்ளே.
சரி
ஒட்டி வந்து ஃபோட்டோ அனுப்பிடுவோம் சார்.
சரி.
Okay sir. அண்ணே வணக்கம்ண்ணே. இப்போ நாங்கள் எல்லா வால் போஸ்டரு, சன்பேக்ஸு, நோட்டீஸ் எல்லாமே நாங்கள் பண்ணுறோம் சார். A to Z printing வேலை பார்த்து ஃபுல்லாக பண்ணுறோம். வால் போஸ்டர், சன்பேக்கு, துண்டு, பை, பனியன் எல்லாம் பிரிண்ட் பண்ணுறோம். நாங்கள் எல்லா பிரிண்ட்டும் லோக்கலும் பண்ணுறோம் சார், வெளியூரும் பண்ணுறோம் சார். எல்லா பிரிண்ட் வேலையும் சம்மந்தப்பட்டு பண்ணுவோம். எங்களுக்கு கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் சார்.
சார்.
கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you sir. நீங்கள் பண்ணுங்கள்.
சார் வணக்கங்க. நாங்கள் ரெண்டு பேருமே எல்லா விவரமும் உங்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்கோம். பை சம்மந்தப்பட்டதாலும் சரி, போஸ்ட்டு சம்மந்தப்பட்டதாலும் சரி, என்ன நீங்கள் ஃபினிஷிங் துணி சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து எல்லாமே நாங்கள் எல்லாமே பண்ணி கொடுப்போம். நீங்கள் கேட்ட டயத்துக்கு உங்களுக்கு எல்லாமே நாங்கள் வெரைட்டிஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? நீங்கள் எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு கீழே கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். ஒரு சில நேரத்தில் ஃபோன் எடுக்க முடியலனாலும் அடுத்து நாங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நாங்கள் எல்லாமே அதை ஃபாலோ பண்ணுவோம். நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ ஒரு வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு ஒரு ப்ரூஃப் அனுப்புகிறீங்க, அதை திருப்பி நான் உங்களுக்கு டிசைன் பண்ணி உங்களுக்கு அனுப்பி
பண்ணி அனுப்புவோம்.
செக்கப்.
நான் உங்களுக்கு ப்ரூஃபை ஓகே பண்ணிடுவோம். நீங்கள் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அடுத்த வேலை எல்லாமே நாங்கள் பார்த்துருவோம். சரி, என்னவாக இருந்தாலும் சரி நீங்கள் உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே நாங்கள் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட டயத்தில் உங்களுக்கு முடிச்சு கொடுப்போம்.